அமரர் பொன் தம்பித்துரை அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு வழிபாட்டு நிகழ்வின் ஆராதனை நிகழ்வினை வழங்கிய அருட்பணியினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக வாழ்வின் பயன் பற்றிய உரையினை வழங்கி வைக்குமாறு சபாபதி பிள்ளை வீதி சுண்ணாந்திற்கு சுன்னாகம் மக்கள் சார்பாக திரு சு புவிநாயகம் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
இங்கு வீற்றிருக்கும் அருட்பணியினை சார்ந்தவர்களே மற்றும் தம்பித்துரை அண்ணையின் குடும்பத்தை சார்ந்தவர்களே மற்றும் இங்கு வரலுள்ள வந்துள்ள அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பின்படி இந்த நற்பணி என்றது அவரால் ஏற்படுத்தப்பட்ட பணிகள் பல. தம்பித்துரை அண்ணை அவர்கள் கீரிமலையில் பிறந்தாலும் சுண்ணாகத்தில் திருமணம் செய்து கொண்டு வந்தவர். அந்த சுண்ணாகத்தில் என்னென்ன செய்ய வேணுமோ அவ்வளத்தையுமே சரிவர செய்த பெருமைக்குரியவர். ஒரு காணியை வாங்க வேணுமென்றால் அதுக்கு அவற்றை பேரில் உறுதி இன்று வரை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு தொண்டர் சுகாதார நிலையத்தை ஸ்தாபித்தால் அந்த நிலையம் இன்று வரை இயங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. மிகவும் தூர நோக்கோடு செயற்பட்ட பெருமைக்குரியவர். அவர் செய்த செயல்கள் எல்லாமே இன்று வரை நிலை நிறுத்தப்பட்டுள்ளது. அவர் கடமையாற்றிய மினிபஸ் சேவை சங்கத்தில் அவர் கொண்டு வந்தது இப்போ கிட்டத்தட்ட இந்த பல்கலைக்கழகங்களில் பேராசான்கள் கொண்டு வர தேற்றங்கள் இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படுவது போல அவர் கொண்டு வந்த சில அம்சங்கள் இன்று வரை தனியார் போக்குவரத்து சபையில் ஈடுபடுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவரது பணிகளை இங்கே சொல்ல நேரம் காணுமென்று எனக்கு தெரியல. அவர் செய்த பணிகள் எல்லாம் அந்த சரிவர செய்தவர். அப்போ அவரை ஒரு அவர் தொழில் செய்கிற இடத்திலே அவரை ஒரு பொறுப்பாக விட்டால் அவர் சரியாக நூற்றுக்கு நூறு செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் அவரை அந்த பணிக்கு அமர்த்துவினோம். அதே மாதிரி அவரும் சொன்னதிலிருந்து ஒரு துளி கூட விலக மாட்டார், சொன்னதை செய்து கொண்டே இருப்பார். அப்படி ஒரு பெருமைக்குரியவரை நாங்கள் இன்றைக்கு இழந்து ஒரு வருடமாகிறது. இவரை பற்றி சொல்லுவதென்றால் அந்த அந்த அவற்றை மரண செய்தி கேட்டவுடனே இங்கே எல்லாரும் குழம்பியிருந்தோம். அந்த நேரத்தில் நாங்கள் ஒரு அஞ்சலி கூட்டம் எங்களோட கிராமத்தின் சார்பாக வைக்கணும் என்று விரும்பினோம். ஆனாலும் அந்த நிலைமை, அந்த டைம் அவரை பற்றி பேசுகிறதுக்கு எங்களுக்கு மனதைரியம் ஏற்படவில்லை. அதால் நாங்கள் அதை தவிர்த்து கொண்டோம். அதால் இன்றைய தினம் அவரது நற்பணிகளை நினைவில் கொண்டு வர வேணும் என்றதுக்காக நாங்கள் இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறோம். அவரை போன்று அவ எல்லாருமே ஒரு இறப்புக்கு பின்னால் பல செய்திகள் மக்களுக்கு விட்டு செல்ல வேணும். அவர் செய்த சேவைகளெல்லாம் இன்று வரை நிலைத்திருக்கக்கூடிய அளவுக்குத்தான் அவர் செய்திருக்கிறார். அதே போல் நாங்களும் அவர் வழியில் சென்று அவருக்கு செய்கிற ஆத்மசாந்தி பிரார்த்தனையாக அமையும் என்று தெரிவித்துக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்துகிறேன்.
வாழ்வின் பயன் பற்றிய உரையினை வழங்கி வைத்த திரு எஸ் புவிநாயகம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.